ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம அம்மா செஞ்ச மீன் குழம்பு பார்க்கலாம். அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் வச்சுருக்காங்க, அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் இப்போ காஞ்சிடுச்சு. நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணுறாங்க பாருங்கள். அம்மா கொஞ்சம் கொஞ்சம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அள்ளி அள்ளி போட்டுருவேன் எல்லாத்தையும். இப்போ ஒரு கையளவு வந்து கருவேப்பிலை போடுறாங்க. இப்போ அந்த நறுக்கி வச்ச பூண்டு வெங்காயம் இது ரெண்டுத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா சட்டியில் போட்டுக்கிறாங்க. சட்டியில் போட்டுட்டு அதை நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா புளியை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுருக்காங்க. புளி தண்ணியை வந்து அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இதில் தக்காளி இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, பச்சை மிளகா இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புளி தண்ணியில் போட்டு நல்லா அதை கரைச்சிக்கிறாங்க. புளி தண்ணியோடு நல்லா அதை கரைச்சிக்கிறாங்க பாருங்கள். அது ஆல்ரெடி உப்பு போட்டிருக்காங்க அம்மா, அதை நல்லா கரைச்சிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் அம்மா வந்து பத்து ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. எங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பத்து ஸ்பூன் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அம்மா. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறாங்க. ஆல்ரெடி போட்டுட்டாங்க, உங்கள் உப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வாங்க அம்மா மீன் க்ளீன் பண்ணுறாங்க, பார்த்துட்டு வந்துடலாம். அம்மா மீன் கட் பண்ணிகிட்ருக்காங்க.
அந்த சாதனம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா க்ளீன் பண்ணிட்டாங்க பாருங்கள். அந்த கரைச்சி வச்சுருக்க அந்த கலவையை வந்து அந்த சட்டியில் ஊற்றிட்டாங்க அம்மா. மிளகாத்தூள், உப்பு, பச்சை மிளகா, தக்காளி, புளி தண்ணி எல்லாமே கரைச்சி அதை ஊற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ஸ்பூனில் தான் பத்து ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாங்க. சின்ன ஸ்பூன் தான் அது.
தான் விளையாண்டுன்னு இருந்தான்.
குழம்பு வந்து நல்லா கொதி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வாங்க நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா சேர்த்துருங்க. மீன் வறக்கலாம் நினச்சோம், டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இருக்க முடியல.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதி விடுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, மீன் வந்து அப்படியே இதுவாக உடஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இது போட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்தது. இன்னும் கொஞ்சம் வேகணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிடலாம். நாளைக்கு நான் வேறு டிஷ்ஷோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.